சொன்னேன், என்னோட பேர் சுமதி, நான் சேலத்துல திண்டுக்கல்ல இருந்து வரேன், சேலம் போறேன். சிஎம் வீட்டுல இருந்து 4 வீடு தள்ளிதாங்க என்னோட வீடு. ஸோ எனக்கு பாதுகாப்பு இல்லை. நான் என்ன பண்ணட்டும்? நான் இப்ப சேலம் போகணும், நான் என்ன பண்ணட்டும்? காவல்துறை போனா எனக்கு விடுமா வீட்டுல? இப்ப சொல்லுங்க.
இப்போ திமுக ஆட்சி ஒரு 3 மாசமா இருக்கு, 3 வருஷமா இருக்கு.
நான் வந்து திமுக ஆட்சி பத்தி பேசல சார். திமுக ஆட்சியில குடிகாரனை சுதந்திரமா விட்டுருக்குது காவல்துறை. காவல்துறை என்ன பண்ணுன்னு தான் என்னோட கேள்வி. அப்ப தண்ணி போட்டவன் எது வேணாலும் பண்ணலாமா? காவல்துறை அப்படி பண்ண சொல்லி விடுதா? ஒரு மணி நேரமா காவல்துறை இங்க இல்ல. காவல்துறை எங்க போனாங்க? அப்ப எங்களுக்கு பாதுகாப்பு என்ன? ஒட்டுமொத்த பஸ்டாண்ட்ல இவ்வளவு பேர் இருக்கிறாங்கல்ல, என்ன பாதுகாப்பு? அப்ப காவல்துறையை வந்து யாரு கேட்கணும்? இப்ப மேல சரியா இருந்துச்சுன்னா காவல்துறை கரெக்டா இங்க இருப்பாங்கல்ல, இருப்பாங்களா இல்லையா? அப்ப மேல சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, குடிகாரர்களுக்கு மட்டும்தான் சுதந்திரம் வெளியில நடமாடுறதுக்கு. புரியுதுங்களா? உடம்புல நடுங்குது, உடம்பே நடுங்குது, நிக்கவே முடியல. எவ்வளவு நேரம் அப்படி நிக்கிறது? நான் சுத்தி சுத்தி வரேன், இங்கே இல்ல, நான் சுத்தி சுத்தி வந்தேன். எந்த இடத்துலயுமே போலீஸ் கிடையாது. இவங்க என்ன சொல்றாங்க, இது மாதிரி நடக்குதுங்க, காவல்துறை வர்றாங்க போறாங்க, நின்று பாக்குறது கிடையாது. அது இல்லாம வெளி மாநிலத்துல இருந்து வரான், எங்களை ரொம்ப பேசுறான், எங்களுக்கே பாதுகாப்புன்னு இவ்வளவு நேரம் இப்ப சாரு கேட்டு பாருங்க, ஒரு lady சொல்றாங்க. அப்ப எந்த பாதுகாப்புமே பெண்களுக்கு இல்லை அப்படின்னா என்ன புரியுதுங்களா? பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பொண்ணு தனியா நிக்கவே முடியாதா? கூடாதா? அப்ப ஊர்ல வரவங்க ஆள் கூட்ட வருவாங்களா? குடிகாரனா கேஸ் எடுக்க மாட்டீங்களா? குடிகாரனா எது வேணாலும் பண்ணலாமா? அதுக்குதான் ஒயின் ஷாப்பா சார்? உங்களுடைய வருமானத்துக்காக எங்களை சாவடிப்பீங்களா? இதுதான் பாதுகாப்பா சார் tamilnadu ல? நான் கேட்கறது தானே.
ஊருக்கு
ஒரு மணி நேரமா இங்க தேடுறேங்க. இங்க இத்தனை ஆம்பளைங்க இத்தனை பொம்பளைங்க இருந்தாங்க, யாருமே வரலைங்க சார்.
இப்போதான் ஜஸ்ட் ஒரு நிமிஷம் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, நாங்கள் உள்ள வர்றோம்.
எனக்கு இவங்க எங்க சார் போனாங்க?
யாரு அது கேமரா வெஹிக்கிள் வந்து நிறுத்திருப்பாங்கம்மா, அவங்க வேற
இந்த வண்டியில ஆள் கேமரா பாருங்க சார், கேமரா பாருங்க. நான் ஒரு மணி நேரம் மன உளைச்சல் இருக்கேன். இப்ப நான் சேலம் போகணும், எப்படி போறது? எனக்கு என்ன பாதுகாப்பு? நீங்க கூட விடுவீங்களா சார்?
உங்கள்கிட்ட வந்து யாருமா என்ன
எவனே தெரியாது சார், எனக்கு எவனே தெரியாது. கேமராவே பாருங்க, எனக்கு எவனே தெரியாது. என்கிட்ட சொல்லிட்டே வந்து என்கிட்ட ராவடி பண்ணுவான். ஒரு பொம்பளைய வந்து பேசுறவன் என் சொந்தக்காரன் வந்து அங்கேயே அறுத்து போட்டிருப்பேன். அவன் என்னை ரூபாய் சொல்லி போய் அறுத்து போட்டிருப்பேன். அவன் யாருன்னு நீங்க கேக்குறீங்க, என்ன யாரு யாருன்னு பேசுங்க.
அம்மா இல்லம்மா, உங்கள்கிட்ட யாரு பிரச்சனை பண்ணாங்க நான் கேட்குறோம், புரியுதுங்களா?
என்ன யாரு? எவனே தெரியாது, எவனே தெரியாது. கேமரால பாருங்க சார், கேமரா எனக்கு யாருன்னே தெரியாது சார். யாருனே தெரியாது. ஒரு மணி நேரம் மன உளைச்சல் இருக்கிறேன்
ஜஸ்ட் இப்போ நான் 2 நிமிஷம் முன்னாடி இங்க வர்றோம், உங்கள்கிட்ட நான் கேட்குறேன், நீங்க யாரு என்னன்னு சொல்லுங்க, இல்ல தெரியலன்னு சொல்லுங்க, நாங்க கேமராவில பாக்குறோம்.
சார். எனக்கு ரொம்ப மன உளைச்சலா இருக்குது. ஆள் யாரும் தெரியாது சார், ஆள் யாரும் தெரியாது, ஆள் யாருன்னே தெரியாது சார்.
உங்கள்கிட்ட என்னம்மா பேசுறாங்க அப்படி?
சார் ஆள் யாருன்னே தெரியாது சார். திருப்பி திருப்பி எனக்கு கேட்டு எனக்கு மன உளைச்சல் ஆகுது சார். அவன் கேட்ட கேள்வி எனக்கு மன உளைச்சல் ஆகுது. நீங்க திருப்பி திருப்பி யார் யாருன்னு கேக்குறீங்க, என்ன கேக்குறீங்க?
அம்மா நீங்க நான் வந்து போலீஸ்ல தான் கேட்கணும் உங்கள்கிட்ட.
எனக்கு தெரியாதுன்னு சொல்றேன்.
நீங்க யார்கிட்ட சொன்னீங்க என்னன்னு உங்கள்கிட்ட வந்து
எனக்கு தெரியாது சார், எனக்கு ஆள் யாருன்னு தெரியாது. எனக்கு என்ன பாதுகாப்பு?
உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது தான் இப்போதைக்கு ஸ்ட்ரென்த் இல்லைம்மா. அதனால வந்து ரைட் ஓகே.
எனக்கு தெரியாது சார், எனக்கு தெரியாது
இப்போ நீங்க என்ன சொல்லுங்க, என்ன உங்களுக்கு நடவடிக்கை எடுக்கணும் எல்லாத்தையும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஓகேங்களா?
சார். ஸ்ட்ரென்த் இல்லையா, அதனால நான் பாதிச்சு ரோட்ல நின்றுட்டு முடியுமா சார்?
இல்லம்மா, இங்க இப்போதைக்கு இப்ப
சார் காவல்துறை ஆள் இல்லை, பற்றாக்குறையா இருக்குது, அதனால நான் பாதிச்சு ரோட்ல நிக்க முடியுமா? என்னோட கேள்வி அதுதான். அப்ப பற்றாக்குறை இல்லைன்னா ஆளை போடுங்க சார். எத்தனை பசங்க படிச்சு சும்மா இருக்காங்க, ஆளை போடுங்க சார், பாதுகாப்பு கொடுங்க. அதான் கேட்கிறேன்.
உங்க கோரிக்கை நல்லதாம்மா, அதெல்லாம் ரைட் ஓகே, நாங்க ஏற்றுக்கிறோம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்ப நான் சேலம் போகணும் சார். எனக்கு எப்படி நான் எப்படி போட்டோம்? இப்ப சேலம் போட்டோம், இங்கேயே கிட்டத்தட்ட 2 மணி நேரம் நின்றுட்டேன். நான் எப்படி சேலம் போட்டோம் சொல்லுங்க? கொண்டாந்து வீட்டுல விட முடியுமா என்னைய?
அப்புறமா இந்த கிரைம் போலீஸ் வந்துட்டாங்க. நீங்க சொல்லுங்க என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு சொல்லுங்க, நாங்க என்னன்னு கேட்கிறோம்.
சார் எனக்கு மன உளைச்சலா இருக்குது. நீங்க ஒவ்வொருத்தரா வந்து வந்து கேக்குறீங்களே தவிர இங்க ஏன் ஆள் இல்ல ஆள் இல்லைன்னு கேக்குறேன், எதுவுமே சொல்ல மாட்டீங்க. ஆளு பற்றாக்குறை, அப்ப நான் பாதிக்க பண்ணுமா சார்? உங்க ஆளு பற்றாக்குறைக்கு நான் பாதிக்க பண்ணுமா? நான் அவமானம் பண்ணுமா சார்?
நீங்க எத்தனை மணிக்குமா வந்தீங்க? நான் சொல்றது சொல்லுங்கம்மா, கேமரால பாத்துக்கிறோம்மா, அதுதான் நான் கேட்கிறோம்.
கேமரால பாருங்க சார், கேமரால பாருங்க, கேமரால பாருங்க.
உங்களுக்கு என்ன
போடுறேன் வாடி சொல்றேன். என்ன பேசிட்டே இருக்கிறீங்க? மன உளைச்சல் அவ்வளவு தூரம் நான் பார்த்து சொல்லிட்டு என்ன நினைச்சு என்ன நினைச்சு திரும்பிட்டாங்க. அந்த வார்த்தையை எத்தனை நாள் சொல்றது? நானு என்னை ஒருத்தன் கூப்பிடுறான், யாருன்னே தெரியலன்னு சொல்றேன். என்ன திருப்பி திருப்பி கேட்கிறாரு சார்.
அதாம்மா எத்தனை மணிக்குமா? அதை தாங்க எத்தனை மணிக்கு சொல்லுங்க.
நீங்க இப்ப இங்க எங்க ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆள் இல்ல, ஒரு மணி நேரத்துக்கு மேல நான் நிக்கிறேன், ஒரு மணி நேரமா நான் நிக்கிறேன். இந்த வார்த்தையை கேட்டு நான் நிக்கிறேன். ஒரு ஆம்பளை குடிக்கார தொட மாட்டேன்னு சொல்லிட்டான், குடிக்கார அடிக்க மாட்டேன்னு சொல்றான், குடிக்கார என்ன கூப்பிட ரூம் போட்டு அவனை எதுவுமே காவல்துறை கேட்காம கேஸ் எழுத மாட்டேன் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன சார்?
தப்பு நாங்க சொல்லவே இல்லைங்களே. நீங்க
சார் இருக்கிற ஆம்பளைங்க அத்தனை பேர் சொன்னாங்க சார், எவனும் வந்து கேட்கல, எவரும் வந்து பொதுமக்கள் கேட்கல.
இல்ல இல்ல, மத்தவங்க வந்து பப்ளிக்குமா? இல்ல, மத்தவங்க வந்து பப்ளிக், நாங்க வந்து போலீஸ்ல தான் உங்கள்ட்ட கேட்கறோம்.
நீங்க ஏன் இல்ல? போறதுக்கு வந்தேன். பஸ் ஸ்டாண்ட்ல வந்துட்டு bus மாறி ஏறலான்னு போகும்போது ஒருத்தன் வந்துட்டு தகாத வார்த்தை என்கிட்ட பேசுறான். நான் அவனை எட்டி உதைச்சேன். இருக்கிற ஜென்ஸுங்க தண்ணி போட்டுருக்கான், அவனை தொடக்கூடாதுன்னு சொல்றாங்க. போலீஸை பாருங்கன்ற ஒரு மணி நேரமா போலீஸ் ஸ்டேஷன் இங்க வண்டி வரும், ஆளு காணோம், வண்டி நிக்குது, ஆளே இல்ல. நானும் சுத்தி சுத்தி வரேன், எந்த போலீஸுமே கிடையாது. தண்ணி போட்டுனானா அவன் எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்லி பொதுமக்கள் சொல்றாங்க. எனக்கு என்ன பாதுகாப்பு? தண்ணி போட்டா யார் தட்டி கேட்கறது? அப்ப நானும் தண்ணி போட்டு அவனை அடிக்கலாமா? என்னோட கேள்வி இப்ப எனக்கு இல்ல. எந்த போனுமே வேலை செய்யல, எந்த போனுமே வேலை செய்யல. நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு என்ன பாதுகாப்பு? bus விட்டுக்கிற பெண்களுக்கு பாதுகாப்புன்னு ஒரு வெண்ணையுமே இல்ல. என்ன போய் பாதுகாப்பு?
வேற என்ன பண்ண முடியும்? எனக்கு உடனே பதில் வேணும் சார். சுமதி, நான் வந்து திண்டுக்கல்ல இருந்து சேலம் போயிட்டு இருக்கேன். மக்கள் சமூக நீதி பேரவையில மாநில பொருளாளராக இருக்கிறேன். நான் வந்து bus விட்டு இறங்கி 1 to 1 bus Salem பஸ்ஸுக்காக wait பண்ணினேன். ஒரு நபர் வந்து யாருன்னே தெரியாத ஒரு நபர் வந்துட்டு என்னை வந்து ரூம் போடுறேன் வாடின்னு சொல்லி கூப்பிடுறான். நான் எட்டி உதைக்கிறேன். எட்டி உதைச்ச உடனே அங்க இருக்கிற கண்டக்டர் சொல்றாங்க, போலீஸ் இங்க இருக்கு, அங்க போய் கூப்பிடுங்கம்மாங்கிறேன். அங்கிருந்து நான் ஓடி வந்து 1 ஹவரா நிற்கிறேன், போலீஸ் இங்க இல்ல. நான் சுத்தி சுத்தி வர எந்த ஒரு போலீஸுமே இல்ல. தண்ணி போட்ட உடனே பொதுமக்கள் சொல்றாங்க, கை வைக்க முடியாது, அடிக்க முடியாது, எங்க மேல கேஸ் ஆயிடும், நீங்க காவல்துறை நாடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல வண்டி நிக்குது, காவல்துறை வரல. 100க்கு போன் போட்டேன், லோக்கல் இன்ஸ்பெக்டருக்கு போன் போட்டேன், அந்த எதுவுமே வரல. கேமரால பாருங்க, அவன் என்கிட்ட எவ்வளவு தகாதா நடந்துக்கிட்டான் அப்படின்னு நான் கேக்குறேன். தண்ணி போட்டுட்டு எந்த ஒரு பொண்ணும் அவன் வான்னு கூப்பிடுவான், நான் அவனை அடிச்சா கேஸ் வந்து ஆகாது அப்படின்னா அப்ப குடிக்காரன் என்ன பண்ணட்டும்? எனக்கு என்ன பாதுகாப்பு? தமிழர்கள் முதல் அதுக்காக தான் இத்தனை ஒயின் ஷாப் திறந்து எங்களை இப்படி வாடின்னு அவன் கூப்பிடுவான். நான் நின்று அவனை வந்து எதுவும் கை வைக்காம ஆளுங்க பாக்குறாங்க, தொடமாட்டான் அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்ப எங்க பாதுகாப்பு என்ன சார்? மீடியா எனக்கு வந்து நியாயத்தை வழங்கணும். முதல்வர் இதுக்கு உடனே எனக்கு பதில் கொடுக்கணும் சார். என்னால வந்து மன உளைச்சல் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமா நான் மன உளைச்சல். இன்னைக்கு சார் 2 டைம் இதோட கரூர் பஸ் ஸ்டாண்ட் 2 டைம் நடந்துச்சு. அன்னைக்கு நான் ஒருத்தர் இடுப்புலேயே கையை வைக்கிறான். கேமரால பாருங்க, கேமரால பாட்டு அதுக்கப்புறம் எனக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுக்குங்க. தமிழக முதல்வர் இதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இல்லையா பாரு ஃபுல்லா ஓபன் பண்ணிவிட்டு குடிகார எந்த கேஸுமே இல்லைன்னு சொல்லுங்க. அவன் குடிச்சு ரோட்ல எதுனாலும் பண்ணட்டும், ஸ்டேஷன் எடுத்து மூடிட்டு அவங்க வீட்டுல போய் தூங்குங்க. இதுதான் என்னோட இது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.